Hey guys, welcome back to my channel. I am Chandini Khanna. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, சம்மர் வார்ட்ரூப் வேணும், வெயிலுக்கு போடுற க்ளோத்திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கணும்ல, ஸோ அதுக்காக நம்ம வந்திருக்கோம் ஸ்டைல் பஜார்ஸ். இங்கே உங்களுக்கு சின்ன பசங்கலேருந்து பெரியவங்க, டீனேஜர்ஸ், காலேஜ் கோயிங் எல்லாருக்குமே க்ளோத்திங்ஸ் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கமான். பியூட்டிஃபுல்லான கோட்டா ஹேண்ட்லூம் சாரீஸ் பார்த்தீங்களா? ஸோ நம்ம இப்போ வந்து ஸ்டைல் பஜார்ல லேகா சிங்கி அப்படிங்கிற லேபிள்ல இருக்கோம். இவங்க கிட்ட வந்து pure Kota cotton sarees, handloom sarees இருக்கு. சாரீஸ் எல்லாமே வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் டூ தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ரேஞ்ச் வரைக்கும் இவங்க கிட்ட இருக்கு. நீங்க சம்மர்ல வெயில் காலத்துல ஏதாவது ஃபங்க்ஷன் அட்டன் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோரா சில்க் saree நீங்க போடலாம். ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டட், நல்ல பிரீத்தபிள் ஃபேப்ரிக். இவங்க கிட்ட நல்ல பிரைட் கலர்ஸ் அண்ட் செட்டில்டு கலர்ஸும் இருக்கு. So hope you like this saree. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து பிரீத்தி மேத்தா அப்படிங்கிற லேபிள்ல இருக்கோம். சம்மர்ல வந்து அஹ், நல்ல இண்டோ வெஸ்டர்ன் க்ளோத்ஸ் போடுறதுக்கு, கொஞ்சம் நல்லா பேஸ்டல் ஷேட்ஸ் செட்டில்டாக போடுறதுக்கு உங்களுக்கு நான் கலெக்ஷன் காமிக்கிறேன். ப்ளீட்டட் ஃபேப்ரிக், இந்த ஃபேப்ரிக்கே இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. இந்த பேர்ல் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் எம்ப்ராய்டர்டு, ரொம்ப பேஷனேட்டாக செஞ்சுருக்காங்க. இது மாதிரி உங்ககிட்ட நிறைய பேஸ்டல் கலர்ஸ் இருக்கு. அவங்க வந்து கொல்கட்டாலேருந்து வந்திருக்காங்க. ஸோ பிரீத்தி பேரியோட கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும். What's the speciality of your collection?
My handwork, intricate handwork, what we specialize in, and we have lovely handwork sarees and blouses to cater.
Yeah. Yeah. Oh sir, shall we go and give a glance?
Please, please.
So இவங்க பிரீத்தி பேரி ரொம்ப beautiful hand crafted embroidered sarees இருக்கு.
This is again handwork on soft silk organza, intricate work of zardozi paired with a beautiful golden blouse. Colors again we can customize in case you want some other color.
இது வந்து ரொம்ப நல்ல ஆஃபர் உங்களுக்கு. உங்களுக்கு என்ன கலர் வேணும் நீங்க வந்து கஸ்டமைசேஷன் செஞ்சுக்கலாம். எனக்கு இவங்கள ரொம்ப இயர்ஸா தெரியும். இவங்க கிட்டேருந்து நான் saree வாங்கியிருக்கேன். இவங்களோட பிளவுஸ் தான் இது நான் போட்டிருக்கேன். ஸோ எப்படி இதை வந்து நம்ம இண்டோ வெஸ்டர்ன் மாதிரியும் கஸ்டமைசேஷன் பண்ணலாம். இன்னும் நிறைய பிளவுசஸ் இருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. Bottle green and the Rani pink, இது ரெண்டுமே இந்த கலர்ஸ் வந்து ரொம்ப பிரைடல் கலர். இந்த கிரீன்ல இவங்க போட்டிருக்க இந்த கோட்டாப்பட்டி ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கு. கிராஃப்ட்மேன்ஷிப் பியூட்டிஃபுல்லா இருக்கு. அண்ட் இது வந்து பேடட் பிளவுஸ்.
அப்புறம் உள்ளார வந்து உங்களுக்கு மார்ஜின் நிறைய இருக்கு. ஸோ அதனால உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் பீட்ஸ் அண்ட் டேசல்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட neck line sweetheart line, sweetheart neck line ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு ஸ்டிச்சே பண்ணியே இருக்கு. நீங்கள் ஸ்டைல் பஜார் வந்தீங்கன்னா நீங்கள் இங்கேயே நீங்கள் ட்ரையல் போட்டு பார்த்து நீங்கள் வாங்கலாம். சப்போஸ் எனக்கு இந்த பிளவுஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, பட் ஆனால் எனக்கு இந்த கலரில் வேண்டாம், எனக்கு வேறு கலர் வேணும் அப்படின்னாலும் நம்மளோட பிரீத்தி பேரி வந்து உங்களுக்காக கஸ்டமைசேஷன் செஞ்சு கொடுப்பாங்க. Visit Style Bazaar. இப்போ நம்ம வந்து ஃபூபா மும்பை அப்படிங்கிற பிராண்ட்ல இருக்கோம். இவங்க வந்து மும்பை பேஸ்டு ஃபுட்வியர் டிசைனர். இவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஒரு ஃபுட்வியருமே கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. உங்களோட party wear, footwear, regulars, wedges எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. அது தவிர உங்ககிட்ட நிறைய ஹேண்ட்பேக் கலெக்ஷனும் இருக்கு. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த ஃபுட்வியர் பார்த்தீங்களா? இந்த ஃபுட்வியர் வந்து அவங்க சொல்றாங்க இதுல வச்சிருக்கிறது வந்து இத்தாலியன் மார்பிள். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஃப்ளோரிங் இத்தாலியன் மார்பிள் போட்டிருக்கோம். அப்போ நம்ம வந்து இது ஒன்று வாங்கிட்டு போயிடலாமா? வீட்டில் போய் சொல்லலாம் இத்தாலியன் மார்பிள் ஃபுட்வியர் வாங்கியிருக்கேன். This is imported from Hong Kong. So சில டைம் இந்த மாதிரி கொஞ்சம் டிசைனர் பீசஸ்லாம் பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரி கிரேசியாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. கட் ஷூ சொல்லுவாங்க, இது போடுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது ஃபேன்சியாகவும் இருக்குது, கம்ஃபர்ட்டாகவும் இருக்குது. ஸோ இவங்க தான் வந்து ஃபுபா மும்பை அவங்களோட ஓனர். அவங்க கிட்ட பேசுகிறேன் நம்ம. ஹலோ ஹலோ பையா, आपका नाम?
Hello ma'am, hello hello hi. मनप्रीत।
मनप्रीत, आप किधर से हो?
मैं बॉम्बे से हूँ।
मुंबई से। ये मुंबई बन गया ना अभी, आप बॉम्बे कैसे बोल रहे हो?
एक्चुअली we are, हमारे अभी भी ब्लड में मुंबई, अभी आस्ते आस्ते टाइम लग रहा है लेकिन बॉम्बे ही है।
பாருங்க. மும்பை, எஸ். <laughs> ஆமா, இங்க நம்ம சென்னையில கூட நிறைய பேர் வந்து மெட்ராஸ் சொல்லுவாங்கல்ல. சோ அவங்க சொன்ன மாதிரி அது அந்த பிளட்ல இருக்கு. आपका फुटवियर कलेक्शन बहुत ही बढ़िया है।
Thank you, thank you thank you.
अ, आप Hong Kong से वो इम्पोर्टेड बोला ना?
हांगकांग से लाते हैं और कुछ हमारा अच्छे अच्छे कारीगर्स हैं जिनसे हमारा खुद की जरी और खुद के बॉम्बे में भी बनते हैं दीदी।
ஓ நைஸ். அவங்க கிட்ட வந்து காரிகர்ஸ் இருக்காங்க, ஓன் காரிகர்ஸ். அதனால தான் இவ்வளோ யூனிக்கா இருக்கு.
और full guarantee, anything happens we won't mend and give, will give new piece.
yeah, இவங்க கிட்ட நான் நிறைய டைம் வாங்கியிருக்கேன். So you can trust the brand, you can trust our Bhaiya. Thank you.
Thank you.
Wow, haldi ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போடுறதுக்கு இது வந்து one of the best outfit, three piece Indo western lehenga. இந்த ஸ்கர்ட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா லேயர்டு ஸ்கர்ட், நல்ல fine satin silk and then crush fabric. இதுல இருக்கிற எம்ப்ராய்டரி பாருங்க. இதோட பிளவுஸு. ஸோ இது வந்து பின் ஸ்ட்ராப் பிளவுஸ்.
இது ஃபுல்லாவே ஹேண்ட் எம்ப்ராய்டரி. இதுல இருக்கிற ஒர்க் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. It is really very nice. உங்களுக்கு ஒரு ஷ்ரக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஷ்ரக்லேயும் வந்து அவங்க பேர்ல் அண்ட் ஜர்தோஷி ஒர்க் இருக்கு. இதே பீஸ் வந்து இவங்க கிட்ட நீங்க கலர் சேஞ்ச் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இந்த டிசைனர் லேபிள் நேம் வந்து ஷைரி fashion go. So hello hello இப்போ ஃபைனலி நம்ம வந்து பாய்ஸ்க்காக ஒன்று நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. பிங்க் ரேபிட் அப்படிங்கிற லேபிளில் தான் இந்த காட்டன் காட் செட்ஸ் இருக்கு. உங்க பசங்களை கூலிங்கா வச்சுக்கும். இதுக்காகயாச்சும் come to Style Bazaar and visit Pink Rabbit. இப்போ நம்ம வந்து மார்வாரி கிரியேஷன் அப்படிங்கிற பிராண்ட்ல இருக்கோம். இது வந்து ஒரு ஹப் ஃபார் ஆக்சசரிஸ். உங்களுக்கு இந்த ரப்பர் பேண்ட்ஸ், ஹேர் பேண்ட்ஸ் அதெல்லாம் ஸ்னாப் பேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. So you wait so you just இவங்க ரொம்ப அவசரப்படுறாங்க பாருங்க, ஸ்னாப் பண்ற வரைக்கும் கூட இருக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்னாப் பேண்ட் இது வந்து பசங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஸ்மைலி, சன்ஃப்ளவர், யூனிகார்ன் அது இதுன்னு நிறைய இருக்கு. நீங்க வந்து பர்த்டேஸ்ல வந்து ரிட்டர்ன் கிஃப்டா கூட நீங்க இது எல்லாருக்கும் கொடுக்கலாம். It's very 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 beautiful. Rubber bands பாத்தீங்களா, கிரச்சஸ், இது நேம் என்னன்னு தெரியல. இதெல்லாம் வந்து சம் ஜென்சி நேம். என்னோட பொண்ணுக்கு இதெல்லாம் தெரியும். See, they have got some Gucci and Louis Vuitton. டடாய். இது மாதிரி உங்களுக்கு நிறைய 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 ஹியூஜ் கலெக்ஷன் இருக்கு. இவங்க கிட்ட ஜவுரி முடி கூட இருக்கு, காமிக்கிறேன் பாருங்க நீங்க. இதுவும் வந்து உங்களுக்கு முடி கம்மியா இருக்குன்னா இது மேல நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய பன் பன் உங்களுக்கு கிடைக்கும். So Marwari Creation is worth visit. கண்டிப்பா இங்க நீங்க வாங்க. இப்போ நம்ம இருக்கிறது வந்து ராஷியன் ஸ்டைல். டடாய், பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல. ஈவன் நான் இப்போ போட்டிருக்கிற இந்த ஒயிட் ஷர்ட் கூட you can wear high waisted skirt, ரொம்ப நல்லா இருக்கும். You have to do mix and match. Beautiful white colour top tie பண்ணிக்கலாம் நீங்க. This pant is also very beautiful. இது சைட்ல ஃபுல்லா உங்களுக்கு பட்டன்ஸ் இருக்கு. ஸோ நீங்க வந்து சோபரா வியர் பண்ணணும் அப்படின்னா நீங்க with button you can wear. Beach போறேன், I want to look little bit glamorous அப்படின்னா you can unbutton. So நீங்க பட்டன் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு you can pose for the photos. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. ராஷியன் ஸ்டைல் இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்க, ஆன்லைன்ல நீங்க வாங்கலாம்.
எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இந்த கோல்டன் ஷூஸ் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஷூஸ் ஃபுல்லாகவே வந்து hand embroidered. And yes, first நம்ம வந்து கோல்டன் டச் அப்படிங்கிற ஃபுட்வியர் பிராண்டில் இருக்கிறோம். என்கிட்ட ஆல்ரெடி இதே மாதிரி கோல்டன் பூட்ஸ் இருக்கு. நான் இவங்க கிட்ட தான் வாங்கினேன். வெரி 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 கம்ஃபர்டபுள். உங்களுக்கு எல்லா சைஸுமே கிடைக்கும். இப்போ வந்து நீங்க லெஹெங்கா போட்டுட்டு ஒரு ஹை ஹீல் போட்டுட்டு நீங்க ரொம்ப நேரம் இருக்கிறத விட it got a height also. இது நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். And it's looking so pretty. So gold boots பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம பார்க்கறது வந்து silver high heels. So it's really very beautiful no. இதில் உங்களுக்கு நல்ல ஹைட் இருக்கும். இதுலேயும் ஃபுல்லாக உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பக்கா party wear collection. Hello hello, இப்போ நம்ம வந்து பிராட்ஸ் அண்ட் கியூட்டிஸ் பேர் பார்த்தாலே தெரியும். இந்த டிசைனர் லேபிள் வந்து ஃபார் கிட்ஸ். இவங்களுக்கு அந்த அழகான இந்த bows, hair band and cute கியூட்டான இந்த பேக்ஸ், இவங்களோட கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு இவங்க கிட்ட எனக்கு இவங்க கிட்ட கவுன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. சின்ன பசங்க கவுன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. தடாய், எவ்வளோ அழகா கியூட்டா இருக்குல்ல. It's a beautiful organza. The work is so neat and ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஸோ பசங்களுக்கு, குட்டி பசங்களுக்கு போடுறப்ப டிஸ்கம்ஃபர்டா இருக்காது. பின்னாடி உங்களுக்கு ஜிப்பர் இருக்கு. So it is easy to wear. Oh my god, you will just love it. பாத்தீங்களா, denim shirt, denim shirt and denim skirts. இந்த ஸ்கர்ட்ஸ்லையுமே வந்து எலாஸ்டிக் இருக்கு. ஸோ எலாஸ்டிக் இருக்கிறதால அவங்க உட்கார்றப்ப எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த denim shirt is also so beautiful. <laughs> ஆமா, இந்த பிராட்ஸ் அண்ட் கியூட்டிஸ்க்கு வந்து ஷாப்பிங் பண்ணுங்க. So how is the look? ஐகானிக்கா இருக்குல்ல? ஏன் இருக்காது? Why? Because நம்ம வந்து ஐகானிக் கிரியேஷன்ஸ், இவங்க வந்து கொல்கட்டாலேருந்து வந்திருக்காங்க. அந்த லேபிள் டிசைனர் ஜுவல்லரிஸ்ல தான் இருக்கும். ஸோ இது மாதிரி இவங்க கிட்ட நிறைய ஸ்டேட்மெண்ட் ஜுவல்லரி இருக்கு. Is easy and wearable. ரொம்ப போட்டோன்னா அப்படியே கழுத்து அமுக்கிற மாதிரி இல்லை. இது மாதிரி லுக் எல்லாமே வந்து நீங்க ஐகானிக் கிரியேஷன்ஸ்ல கண்டிப்பா வாங்கலாம். She got beautiful bangles. எனக்கு வந்து ஜுவல்லரி ரொம்ப யூனிக்கா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக போடணும் அப்படின்னா you can buy this. இது வந்து not only for the western, even for the Indo western லுக்கும் நீங்கள் கிரியேட் பண்ணலாம். உங்ககிட்ட இன்னும் இன்ட்ரெஸ்டிங் கலெக்ஷன் இருக்கு, காமிக்கிறேன். Hope you guys like this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா please like, share and subscribe. உங்களோட லைக் வந்து எனக்கு என்னோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் the channel. சீக்கிரமே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் கிவ் லவ், ஸ்ப்ரெட் லவ். நம்ம எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கலாம்.